ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நான் என்ன யூடியூப் பற்றி டிப்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் தம்ப்லைனில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அது என்ன விஷயம் அப்படின்னு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணலான் இருக்கிறேன். அதாவது கமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன்னோட ஒரு வீடியோ, அதாவது யூடியூப் டிப்ஸில் உன்னோட ஒரு வீடியோ நல்லா ஓட ஆரம்பித்த உடனே நீ திரும்ப அதே மாதிரி வீடியோ போடுறியா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன பதில் சொல்கிறேன் விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுட்ருக்குறோம். நம்ம எல்லாம் ஏன் வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், யாருக்காவது ஒருத்தங்களுக்கு இந்த வீடியோவால் யூஸ் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து அதில் லேர்ன் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நானும் இது வரைக்கும் நிறைய வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை விட நான் யூடியூப் டிப்ஸ்னு ஒரு வீடியோ கொடுத்தேன்னா அது வந்து நிறைய மக்களுக்கு வந்து பயன்பட்டுச்சு. ஏன்னா அவங்களோட கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கமெண்ட்டுக்கு மேலே எனக்கு வந்துச்சு. எல்லாமே வந்து ஓ இப்படிலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நான் ஒரு வருஷமாக நான் பண்ணி யூடியூப்பில் நான் கற்றுக்கிட்டேன், அதாவது நான் இந்த மாதிரிலாம் சேஞ்ச் பண்ணி வந்துட்டு இருக்கிறேன். அதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டெக்காரங்க சொல்கிற மாதிரி எல்லாமே இந்த செட்டிங்கு இது இப்படி பண்ணுங்க அது அப்படி பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. நான் வந்து டெக்குக்காரங்க சொல்லாத விஷயத்தையுமே தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நம்ம வந்து யாராவது ஒருத்தங்க வந்து இந்த தப்பு பண்ணக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் கூட யூடியூப் அல்காரிதத்தில் இருக்குது, அதாவது யூடியூப் பாலிசியில் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கான ஒரு விஷயமா தான் இன்னைக்கான டிப்ஸும் இருக்க போகுது. கண்டிப்பாக வந்து சொல்கிறாங்க எப்படி சொல்லிட்டு இருந்தாலும் சரி, என்ன பார்க்கக்கூட வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கான டிப்ஸுக்கு நான் போயிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் ஒரு ஆர்வ கோளாறில் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வைப்பேன். ஏன்னா என்னோட கான்டாக்டில் ஒரு 30 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது அந்த 30 பேர் வந்து நான் ஸ்டேட்டஸ் வச்சேன் என்னோட வீடியோ அப்படின்னா பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன், ஸ்டேட்டஸ் வைப்பேன். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டேட்டஸ் வந்து பார்க்குறவங்க வந்து வெறும் ஒரு 30 செகண்ட் அந்த அளவுக்கு தான் பார்க்குறவங்க. ஒரு பாட்டு வச்சா பார்ப்பாங்களா, அந்த அளவுக்கு தான் பார்க்குறதுக்கு ஆர்வமாக வருவாங்க. அவங்க அப்படி இருக்கும்போது நம்மளோட லிங்கை எப்படி ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க? அதில் ஒரு சிலர் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே ஒரு 9 நிமிஷம் 10 நிமிஷம் வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ 30 பேரும் உங்களோட வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்போ யூடியூப் வந்து அல்காரிதத்தில் என்ன நினைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 30 பேருக்கு இந்த வீடியோ போய் சேர்ந்துருக்கு, பட் 30 பேர் இதை வந்து யாரும் பார்க்கல அப்படின்னா இது வந்து ஒரு யூஸ்லெஸ் கண்டென்ட், இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இல்லை அப்படின்னு நினச்சி என்ன பண்ணும், மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்காது. அதாவது என்ன ஆகும்னா, நீங்கள் ப்ரைவேட்டில் போட்ட மாதிரி தான் ஆகும். திரும்பியும் நான் சொல்கிறேன், இது நிறைய நடந்திருக்கு. நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆர்வ கோளாறுல வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸில் வைப்பேன். யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண உடனே ஸ்டேட்டஸில் வைக்கிறீங்க, அதே மாதிரி உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய குரூப் வச்சுருப்போம்ல, family group, friends group, college group அப்படின்னு நிறைய குரூப் வச்சுருக்கோம்ல, அந்த குரூப்லலாம் அனுப்புவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதே தப்பை தான் பண்ணினேன். அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க யாருமே உங்களுக்கு ஃபுல்லாக அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னு சொன்னால் யூடியூப் வந்து இவன் அதர் பர்சனுக்கு அந்த உங்களோட வீடியோவை கொண்டு போய் சேர்க்காது. இது வந்து யாரெல்லாம் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் இதில் பண்ணினேன் தான், அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இன்றைக்கான டிப்ஸ் வந்து இதுதான். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.